நாள் விருத்தி அடைவான். தாவீது வனாந்தரத்துல இருந்தா கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தாரு. நாளுக்கு நாள் விருத்தி. எப்படியாமா? மாசம் மாசம் இல்ல, சொல்லுங்க, மாசம் மாசம் இல்ல, அல்லது வார வாரம் இல்ல, நாளுக்கு நாள். இன்னைக்கு ஒரு அற்புதம்னா நாளைக்கு ஒரு அற்புதம், நாளைக்கு ஒரு அற்புதம்னா நாளானைக்கு. அப்ப நாளுக்கு நாள். அதைத்தான் இன்னைக்கு கர்த்தர். அதனால இதை எதுக்கு உங்ககிட்ட நான் சொல்றேன், நான் தயவு செய்து சொல்றேன், இன்னைக்கு என்ன ஆசீர்வதிங்க. இதுதான் உங்களுக்கு டார்கெட்டா இருக்கும். என்னை ஆசீர்வதிச்சிருங்க ஆண்டவரே. அதைத்தான் திரும்பவும் சொல்லாத. எனக்கு இன்னும் எப்படி ப்ரெஸ் பண்ணி எனக்கு அந்த ஆவியில ஃபீல் பண்ற, பட் எப்படி அதை ப்ரெஸ் பண்ணி உங்களோட கூட நான் எக்ஸ்பிளைன் பண்ணலேன்னு, எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவேன்னு எனக்கு தெரியல. ஆனா ஒரு அழுத்தம் என் மேல இருக்குது. நீங்க இன்னைக்கு என்னை ஆசீர்வதிச்சிருங்க, இன்னைக்கு நீங்க என்னை ஆசீர்வதிச்சிருங்க, நீங்க இன்னைக்கு என்னை ஆசீர்வதிச்சிருங்க. திரும்பவும் சொல்றமா, ஒரு மனுஷன் ஆசீர்வதிக்கப்படுகிற பொழுது அவனுக்கு என்ன வந்துரும்? ஐஸ்வர்யம். ஒரு மனுஷன் ஒரு வேளை நல்ல ஐஸ்வர்யத்துல இருக்கிறா அப்படின்னு நினைச்சா அந்த மனுஷன்.